வணக்கம், நான் திருச்சி கதிர் ஹாஸ்பிட்டலிருந்து Dr.Bharath Kumar. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic endoscopicspinesurgery. Endoscope மூலியமாக முதுகுத்தண்டில் அறுவை சிகிச்சை செய்வதை பற்றி நம்ம பார்க்குறோம். இதை பற்றி நிறைய பேஷண்ட்ஸுக்கு டவுட்டு இருக்குது. ஸோ நம்ம எண்டோஸ்கோபிக் அறுவை சிகிச்சை போகிறதுக்கு முன்னாடி எப்போதெல்லாம் முதுகுத்தண்டில் இல்லை இடுப்பில் ஆப்ரேஷன் செய்யப்படும் என்பதை பற்றி உங்களுக்கு முதல்ல தெளிவாக சொல்லிக்கிறேன். இடுப்பில் பிரச்சனை வந்தாலே ஆப்ரேஷன் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இடுப்பில் வர பிரச்சனைகள் 90% நாங்கள் கொடுக்கறது வெறும் எக்ஸசைஸும் மருந்து மாத்திரை மருந்துகளும் தான். ஆனால் அதையும் தாண்டி 10% பேத்துக்கு 10% மக்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். ஸோ எப்போதெல்லாம் அறுவை சிகிச்சை தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதுகில் இருக்கும் ஜவ்வு விலகுதல், டிஸ்க் பல்ஜ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம். அது என்ன ஆகும் எப்படின்னா, இடுப்பில் வலி வருவது மட்டும் இல்லாமல் கால்களிலும் வலி பரவும். அதாவது சயாட்டிக்கான்னு சொல்லுவோம். கால்களில் பொறுக்க முடியாத அளவுக்கு வலி வரும்போது அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். ஸ்பைனல் கெனால் ஸ்டினோசிஸ், நம்ம முதுகில் இருக்கிற நரம்புகள் ஸ்பைனல் கெனால் எலும்புகளுக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஓட்டை வழியாக வெளியே வரும். வயதாகிறனாலேயோ இல்லைன்னா இயற்கையாக சில மக்களுக்கு அந்த கெனால் அடைப்பு ஏற்படும். அந்த அடைப்புக்கு பேர் தான் ஸ்பைனல் கெனால் ஸ்டீனோசிஸ் அப்படின்போம். இது இல்லாமல் ஒரு எலும்பு இன்னொரு எலும்பு மேல் விலகிவிடும். அவங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படலாம். இந்த மூன்று விஷயங்கள் இல்லாமல் இயற்கையாக வரும் நோய்கள், இல்லைன்னா யாருக்காவது அடிபட்டுடும், மாடியிலேருந்து கீழே விழுந்துருவாங்க, ஆக்சிடென்ட் ஆகிடும், அவங்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படும். ஸோ இப்போ இந்த அறுவை சிகிச்சைகள் முன்னாடி எப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஓப்பன் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. அதாவது கிழித்து இந்த நோய்களுக்கு அறுவை சிகிச்சைகள் செய்யப்படும். இதுக்கு அடுத்தது வந்தது தான் மைக்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. மைக்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சைன்றது என்னன்னா, ஓப்பன் பண்ணுறதுல பாதி அளவுக்கு ஓப்பன் பண்ணால் போதுங்க. அது மைக்ரோஸ்கோப்புன்றது ஓப்பன் பண்ணாமல் பண்ணுறது கிடையாது, அதுவும் பாதி அளவுக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டிஸ்க் பல்ஜுக்கு நார்மலாக ஓப்பன் பண்ணும்போது 5 சென்டிமீட்டர் தேவைப்படும் அப்படின்னா, இந்த மைக்ரோஸ்கோப் யூஸ் பண்ணுறப்ப 3 சென்டிமீட்டர் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம அந்த ஓட்டை வழியாக மைக்ரோஸ்கோப் வைத்து கொண்டு பார்க்குறோம். ஆனால் இந்த ஓப்பன் ஆகட்டும் மைக்ரோஸ்கோப் ஆகட்டும் அறுவை சிகிச்சை முறை என்பது ஒன்று தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எதனால் இது வலி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைக்ரோஸ்கோப்பில் செய்யும் போதோ இல்லைன்னா அறுவை சிகிச்சையில் செய்யும் போதோ நம்மளுடைய சதைகளை விலக்கி, அதாவது எலும்பிலிருந்து சதைகளை விலக்கி ஓப்பன் செய்து அதுக்கப்புறம் தாங்க இந்த டிஸ்கை வந்து ரீச் பண்ண முடியும். அதனால தான் இந்த ஓப்பன் பண்ணுறப்பையோ மைக்ரோஸ்கோப்பில் பண்ணுறப்பையோ வலிகள் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம kathirhospitaltrichyயில் முதல் முறையாக எண்டோஸ்கோபிக் அறுவை சிகிச்சைகள் செய்யப்படுகிறது. இது ஓப்பன் ஆப்ரேஷன் மைக்ரோஸ்கோப் ஆப்ரேஷனுக்கும் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்டோஸ்கோப் ஆப்ரேஷனில் நம்ம சதைகளை கிழிக்க மாட்டோம், சதைகளை எலும்பிலிருந்து விலக்க மாட்டோம். என்ன செய்வோம் அப்படின்னா 0.8 mm உள்ள ஒரு ஸ்கோப், அதாவது எண்டோஸ்கோப். இந்த எண்டோஸ்கோப்பானது முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சைக்காகவே ஸ்பெஷலாக வடிவமைக்கப்பட்ட இந்த எண்டோஸ்கோப். அதை நம்ம டிஸ்க்லேயோ இல்லைன்னா எங்கே வந்து அந்த பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனை உள்ள இடத்தில் டைரக்டாக அந்த கேமராவை உள்ளே விட்டு நம்ம அறுவை சிகிச்சை பண்ணிடலாம். ஸோ இதை பற்றி தான் நம்ம விளக்கமாக சொல்ல போகிறோம். பார்த்தீங்கன்னா என் கையில் இருக்கிறது தான் இந்த எண்டோஸ்கோப் என்னும் அறுவை சிகிச்சை கருவி. இதனுடைய நுனியை பார்த்தீங்க அப்படின்னா 0.6 mm. ஸோ இந்த நுனி வசதியாக உள்ள போகிறதுக்காக 0.8 mm வரைக்கும் ஓட்டை போடுவோம். அதாவது பார்த்தீங்கன்னா not even 1 centimetre, 1 centimetre அளவு கூட இல்லாமல் இதை நம்ம விளக்க வேண்டியதோ எதுவுமே தேவையில்லை. சதைகளுக்குள் ஊடுருவி சென்று டிஸ்க் இருக்கு அப்படின்னா இதற்குள்ளாகவே வந்து ஒரு ஓட்டை உள்ளது. அந்த ஓட்டை வழியாக அந்த டிஸ்கை சரி செய்து விட்டு வெளியே வந்து விடலாம். ஸோ இந்த ஆப்ரேஷன் பண்ணுறப்போ 24 மணி நேரத்தில் உங்களுடைய பழைய நிலைமைக்கு போயிடலாம். இப்போ டிஸ்க் இருக்குது, கால் வலிக்குது, ஓப்பன் பண்ணுறோம், மைக்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னா 1 மந்த்தோ 2 மந்த்ஸோ உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்க சொல்லுவாங்க. ஆனால் இந்த எண்டோஸ்கோபிக் அறுவை சிகிச்சைன்றது நீங்கள் ஒரு நாள் லீவு போட்டுட்டு வந்து செஞ்சுட்டு அடுத்த நாள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் திரும்பி போயிடலாம். இதுதாங்க எண்டோஸ்கோபிக் அறுவை சிகிச்சையோடைய மிகப்பெரிய அட்வான்டேஜ். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ ஓப்பன் சர்ஜரி அப்பயோ மைக்ரோஸ்கோபிக் சர்ஜரி அப்பயோ உங்களுக்கு முதுகில் வலி வரும். அது இல்லாமல் முதுகு வீக்காக போயிடும். எதனால் அப்படின்னா, இப்போ சதைகள் தான் நம்மளுடைய எலும்புக்கு பாதி பலத்தை கொடுக்குது. அதை கிழிக்கிறப்போ நமக்கு அந்த முதுகுத்தண்டு வலு இழந்து போகுது. அதனால தான் வந்து மக்களிடையே பயம் வந்து நிறைய இருந்தது, முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு.
இந்த எண்டோஸ்கோபிக் அறுவை சிகிச்சை வந்ததுலேருந்து மக்களுக்கு முதுகு வலி என்பது சுத்தமாக இருக்காது. ஏன்னா நம்ம போட போகிற, நம்ம யூஸ் பண்ணுற ஓட்டையே பார்த்தீங்கன்னா 0.8 mm தான். ஸோ அந்த 0.8 mmல சதைகளை எந்த விதமான பாதிப்புக்கும் உள்ளாக்காமல் செய்யப்படுகிறதுனால நம்ம இந்த அச்சீவ்மெண்ட்டை வந்து செய்ய முடியுதுங்க. இந்த எண்டோஸ்கோப்பை யூஸ் பண்ணி எல்லா அறுவை சிகிச்சையுமே செய்யலாமா அப்படின்னா முதுகுத்தண்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இந்த எண்டோஸ்கோப் மூலியமாக அறுவை சிகிச்சை செய்யலாம். இப்போ உடையுது, எலும்பு உடையுது, நம்ம அந்த எலும்பை சரிப்படுத்தணும் அப்படின்னா அதே போல் அந்த ஸ்க்ரூஸை எண்டோஸ்கோப் மூலியமாகவே நம்ம அப்ளை பண்ணலாம். ஒரு எலும்பு இன்னொரு எலும்பு மேலே நகருது அப்படின்னா அந்த ஆப்ரேஷனையும் எண்டோஸ்கோப் மூலியமாக சின்ன ஓட்டையோடையே நம்ம சரிப்படுத்தலாம். இதுதான் நம்ம எண்டோஸ்கோபிக் அறுவை சிகிச்சையோட மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஸோ உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாச்சும் கேட்கணும் அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு தாராளமாக வந்து என்னிடம் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.